நுரையீரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ரொம்ப இ- இலக்கமான ஒரு உறுப்பு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லங்ஸ் இருக்கு, ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சு போன்ற மென்மையான உறுப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா பலூன் போன்ற விரிய தன்மையுடையது. அதாவது நம்ம மூச்சு எடுக்கும் போது அது விரியும், விடும்போது சுருங்கும். ஸோ இதோட வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நுரையீரலோட வேலை யூஸ்வலாகவே என்னன்னு பார்க்கும்போது, இது வந்து ரெஸ்ட் கிடையிலே இது ஹார்ட்டோட ஈக்குவலான ஒரு உறுப்பு. இதுக்கு ரெஸ்ட்ன்றதே கிடையாது. இது ரெஸ்ட் எடுத்தா பேஷண்ட் இறந்துருவாங்க. ஸோ நுரையீரலோட செயல்திறன் என்னன்னா, நல்ல காற்று, அதாவது ஆக்சிஜன், நம்ம உடம்பு வெளியில இருக்கிற காத்துல இருந்து ஆக்சிஜனை எடுத்து உள்ள இருந்து நம்ம நச்சு காற்றை, நம்ம உடம்புல உற்ப உற்பத்தி ஆகிற நச்சு காத்தான கார்பன் டை ஆக்சைடை வெளியில கொடுக்குறது. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நம்ம டஸ்ட் பார்ட்டிகல்ஸ்லாம் உள்ள நுரையீரல் கூட ஸ்ட்ரெயிட்டாக கான்டாக்டாக இருக்கும். ஏன்னா இது என்விரான்மெண்டலோட நேராக எடுத்து நமக்கு நல்ல காற்று எடுத்து கெட்ட காற்று விட்டா ஆக்சிஜன், கெட்ட காற்று இல்லை நச்சுத்தன்மை, டஸ்ட் கிஸ்ட் எல்லாமே ஈஸியாக உள்ள போகிற வாய்ப்பும் இருக்கு. ஸோ இதுதான் வந்து நுரையீரலோட பிர- பிரதானமான ஒரு ஃபங்க்ஷன்னா, இது நல்ல காற்று ஆக்சிஜன் கொடுத்து கார்பன் டை ஆக்சைடு நச்சு காற்று வெளில வெளில எடுத்து, இதுதான் அதோட பிரணயம். நுரையீரல் வந்து உங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கணும் இருக்கணுன்றது ரொம்ப அவசியமானது. ஏன்னா இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க தூங்கினாலும் அது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். அதோட என்னன்னா யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப மிருதுமான ஒரு ஒரு ரொம்ப இணக்கமான ஒரு உறுப்பு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி நல்ல எஃபெக்ட் ஆயிடுச்சு, இல்லை வந்து எதனா ஆஸ்துமா, சிஓபிடி இல்லை டிபி அந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் ஆகும்போது உங்களோட நுரையீரலோட செயல்திறனே குறையும். நுரையீரல் செயல்திறன் குறையும் போது உங்களோட உள்ள ஆக்சிஜன் எடுக்க போற தன்மையும் கார்பன் டை ஆக்சைடு வெளில போற தன்மையும் குறையும் போது அதோட எஃபெக்ட் ஃபுல்லாவே ஹார்ட்டுக்கு தான் ப்ரெஷர் ஆகும். ஸோ ஹார்ட்டுக்கு மூவ் ஆகும்போது ஹார்ட்டோட பிரச்சனையும் அதிகமாகி ஹார்ட் ஃபெயிலியரும் ஏற்படும். ஸோ அதுக்கு வந்து பெட்டர் வந்து எப்பவுமே லங்ஸை வந்து ஹெல்த்தியராக வச்சுக்கணும். லங்ஸ் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா, ரொம்ப டஸ்டான என்விரான்மெண்ட் போனால் மாஸ்க் யூஸ் பண்ணுறது, ஆல்ரெடி நீங்கள் ஸ்மோக் பண்ணால் அதை ஸ்டாப் பண்ணிக்கிறது, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் தடுக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர், அதாவது இன்னும் வேக்சினேஷன் பண்ணுறது, ரொம்ப ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட் எடுக்கிறது, கூட வந்து பார்த்தீங்கன்னா pranayama, deep breathing exercise, diaphragmatic strengthening exercise, pursed breathing, இந்த மாதிரி வந்து உங்களோட இது மாதிரி பயிற்சிகளை உட்கொள்வது மிகவும் நல்லது. புகைப்பிடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பல்மனரி, இன்னொன்று எக்ஸோ, அதாவது நுரையீரல் சார்ந்து நுரையீரல் சாராதது இருக்கு. நுரையீரல் சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஓபிடின்ற ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு போய் விடும். சிஓபிடின்ற போது நல்ல காற்று எடுத்து கெட்ட காற்றோட தன்மையை ரொம்ப குறைக்கும். இது குறைக்கும் போது நாள்பட்ட காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து, அதாவது காற்று ஆக்சிஜன் உள்ள போற தன்மையை குறையனால அந்த தேவையான காற்று வந்து ஹார்ட்டோட பம்பிங் ப்ரெஷர் வந்து அதிகமாகும். அப்போ உங்களுக்கு heart left heart right heart failure, cor pulmonale அப்படின்னு வரும். ஸோ அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து மல்டி சிஸ்டமா பிரச்சனை வரும். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ், மசில் வீக்னஸ், டயர்ட்னஸ், ஃபெட்டிக்கு, உங்க மூளைக்கு போகிற செயல்திறனே கம்மியாகனால உங்களுக்கு டிப்ரெஷனு, ஆன்சைட்டி இதெல்லாம் ரொம்ப அதிகமாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்வலாக மற்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப அதிகமாகும். அதாவது உங்களோட போன் போன் டென்சிட்டி ரொம்ப கம்மியாகும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி, சுகர் அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உடற்பயிற்சி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நுரையீரலோட செயல்திறன், அதாவது நல்ல காற்று எடுத்து கெட்ட காற்று ஒரு தன்மையும் கொஞ்சம் அதிகமாகும். உங்களோட கெப்பாசிட்டி, அதாவது உங்களோட ஆக்சிஜன் கேரிங் கெப்பாசிட்டியும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி வந்து உங்களோட ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹார்ட்டோட ஃபங்க்ஷன், நுரையீரலோட ஃபங்க்ஷன் இல்லாமல் ஹார்ட் ஃபங்க்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி உங்களோட பிரெயின் ஃபங்க்ஷனும் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இது வந்து தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட யூஸ்வல் டோட்டல் மசில், அதாவது உங்களோட ஹியூமன் பாடி ஆக்டிவிட்டியே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உணவுகள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச் ஃபுட்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு, ஆப்பிள், அதுக்கப்புறம் அவகாடோ, அப்புறம் ப்ராக்கோலி, அப்புறம் வந்து ப்ளூபெரி, அப்புறம் மஞ்சள், ஜிஞ்சர், இந்த மாதிரி இது இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ அது இல்லாமல் வந்து நீங்கள் பச்சை காய்கறிகள், அதாவது கீரைகள், பீன்ஸு, பச்சை கலர்ல இருக்கிற எல்லா காய்கறிகளும் நீங்கள் எடுக்கிறது ரொம்ப அத்தி அத்தியாவசியம். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காய்கறிகள், பச்சை காய்கறிகள் எடுக்கிறது ரொம்ப அத்தியாவசியமா இருக்கு. அதே சமயத்துல என்ன மாதிரி ஃபுட்டை எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது, அதாவது மைதா சம்பந்தப்பட்ட பொருட்கள், அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கேலரிஸ் அதிகமா இருக்கிற ஃபுட்டு, அதே மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு வந்து gastritis, gastro oesophageal reflux disorder இருக்குன்னா நீங்க ரொம்ப சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப காரம், புளிப்பு, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க எடுக்கிற ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீப் பிரீதிங் எக்ஸசைஸ், அதாவது கவுண்ட் ஆஃப் ஃபோர் அப்படின்னு சொல்லுவாங்க. கவுண்ட் ஆஃப் ஃபோர்னா நீங்க நல்லா மூச்சை ஒரு நாலு செகண்ட் எடுத்துட்டு ஒரு பிரெத் ஹோல்டிங், அதாவது மூச்சை நிறுத்தி ஒரு நாலு செகண்ட் மூச்சை நிறுத்திட்டு திருப்பி ஒரு நாலு செகண்ட் பொறுமையா மூச்சை விடுறது. இதெல்லாம் வந்து டெய்லி உங்களோட லங்கோட எஃபிஷியன்சி, அதாவது உங்க நுரையீரலோட செயல்திறனை இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி வந்து பர்ஸ்ட் லிப் பிரீதிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து டயப்ரமேட்டிக் ஸ்ட்ரெங்தனிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது இல்லாம வந்து இப்போ உங்களால வந்து இதெல்லாம் ரொம்ப இதா இருக்கு அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு பிடிச்சமான for example cycling, jogging, walking, swimming, இது உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து பயிற்சி பண்ணலாம்.